பரம்பொருள் பன்னிருகை பரமன் நமக்கும் அருள வேண்டுவோம். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய இந்த மாபெரும் செல்வங்கள் நான் இணையும் வாரி வழங்க வேண்டுவோம்.
Step into the world of redefined elegance with Vivo V40e. Buy now.
மதுரையில் பகழி கூத்தர்னு ஒருத்தர் இருந்தார். பகழி கூத்தர் என்ற சொல்லுக்கே பொருள் பகழின்னா தெரியும், பகழின்னா அம்புன்னு அர்த்தம். நல்ல தீர்க்கமான அறிவு, நல்ல தமிழ் அறிவு எங்கேயோ கிடக்கும் உனக்கு. அப்படிப்பட்ட அந்த தீர்க்கமான அறிவை வச்சு, தமிழ் அறிவை வச்சு ஏதானு சுவாமி மேலே ஒரு நல்லதாக ரெண்டு பாட்டு எழுதக்கூடாதா? எந்த சுவாமிக்கு தமிழ் மேலே ஆர்வம் இருக்கோ அந்த சாமி என்கிட்ட வந்து சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் எழுதுகிறேன். பகழி கூத்தர் தூங்கிக் கொண்டிருக்கின்றார். அவருடைய கனவில் முருகப்பெருமான் போய் நின்றார். வள்ளி மணவாளன் முருகப்பெருமான் தானே வந்து கேட்டிருக்கார், எழுதிட வேண்டியதுதான் இல்லை, முருகனை உத்தரவு கொடுத்ததுக்கப்புறம் என்ன, நேர அழகாக உட்கார்ந்தார். திருச்செந்தூர் பிள்ளை தமிழ் எழுதி முடிச்சாச்சு. எதையோ கிடைச்சது தின்னு கிடைச்ச இடத்துல படுத்து பகழி கூத்தர் யாரு? முருகப்பெருமானுடைய அருளை பெற்றவர். முருகன் சொல்லி திருச்செந்தூர் பிள்ளை தமிழ் எழுதின அவருக்கே இந்த நிலை. பகழி கூத்தருக்கு அங்கு எந்த விதமான உதவியும் இல்லை. உதவி கிடைக்காட்டி கூட பரவாயில்ல, அவமானப்படுத்தி அனுப்பினார்கள். 3 மாச காலம் நல்ல சோத்துக்கு வழி இல்லை, நல்ல தங்குற இடத்துக்கு வழி கிடையாது, என்ன பண்றது? தூய்மையான பக்திமான். திருச்செந்தூர் ஆண்டவன் பெயரை சொல்லாத நாளும் கிடையாது, நினைக்காத நேரமும் கிடையாது. அவர் கனவுல கொடுத்த தங்க பதக்கம் இந்த பக்கத்தில் இருக்குது, இங்க பக்கத்தில் இருக்கு, சும்மா இவ்வளோ பெருசு. அவர்கள் அங்கே கதவை திறந்து பார்த்தா திருச்செந்தூர் பெருமானுக்கு சாத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அந்த பதக்கம் அதை காணும். எனக்காக கந்த கடவுள் செய்த திருவிளையாடல் அல்லவா இது. வந்து அழகாக திருச்செந்தூர் பிள்ளை தமிழை பாட்டு சொல்லி, அதுக்கு பொழிப்புரை சொல்லி, கருத்துரை சொல்லி, பத உரை சொல்லி, விளக்க உரையும் சொல்லி முடிச்சார்.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். முருகனின் திருவிளையாடல்ங்கிற தலைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது திருச்செந்தூர்ல நடந்த ஒரு அற்புதம். மதுரையில் பகழி கூத்தர்னு ஒருத்தர் இருந்தார். பகழி கூத்தர் என்ற சொல்லுக்கே பொருள் பகழின்னா தெரியும், பகழின்னா அம்புன்னு அர்த்தம். பகழின்னா இல்லை அம்பு, இப்படி எடுத்து இப்படி தொடுத்து விடுவார்கள் இல்லையா, அந்த அம்புக்கு பேர் பகழின்னு பேர். அந்த காலத்தில் அரசாண்ட அரசர்களுக்கெல்லாம் இந்த குறிப்பிட்ட அந்த பரம்பரையை சேர்ந்தவர்கள் தான் ஆயுதங்கள் தயாரித்து அரசர்களுக்கு கொடுப்பார்கள். அதனால அந்த ஆயுதங்கள் தயாரித்து கொடுக்கக்கூடிய இந்த பரம்பரைக்கு பேரே பகழி, பகழி குடும்பம், பகழி குடும்பம், பகழி குடும்பம்னு பேர். இந்த பரம்பரையில் பிறந்தவர் தான் நமக்கு பழக்கப்பட்ட பகழி கூத்தர். நல்ல அறிவு, நல்ல அறிவு, தீர்க்கமான அறிவு, அறிவு கத்தி நுனியாட்டம் இருக்கு, அவ்வளவு கூர்மை. யாராக இருந்தாலும் சரி, அப்படி சும்மா கம்பீரமாக நிற்கிறது, எது கேட்டாலும் பளிச்சுன்னு பதில் சொல்கிறது, இவ்வளவும். இந்த நேரத்தில் அந்த ஊருக்காரங்க சில பேர் சேர்ந்து, பகழி கூத்தா என்ன நல்ல தீர்க்கமான அறிவு, நல்ல தமிழ் அறிவு எங்கேயோ கிடக்கும் உனக்கு, அப்படிப்பட்ட அந்த தீர்க்கமான அறிவை வச்சு, தமிழ் அறிவை வச்சு ஏதானு சுவாமி மேலே ஒரு நல்லதாக ரெண்டு பாட்டு எழுதக்கூடாதா? இல்லாட்டி ஏதானு ஒரு சுவாமி மேலே ஒரு காப்பியம் காவியமாகுது. எந்த சுவாமிக்கு தமிழ் மேலே ஆர்வம் இருக்கோ அந்த சுவாமி என்கிட்ட வந்து சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் எழுதுறேன். என்னையா இது நியாயம்? இப்போ தெரியறதா? எங்க போக? அந்த நேரத்தில் தான் ஒரு நாள் பகழி கூத்தர் தூங்கிக் கொண்டிருக்கின்றார். அவருடைய கனவில் முருகப்பெருமான் போய் நின்றார். பூமாது போற்றும் புகழ் பகழி கூத்தா, அப்பா உலகமே ஒன்றை பாராட்டி கிடக்கு, பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். பூமாது போற்றும் புகழ் பழனி பகழி கூத்தா, உன் பாமாலை ஏற்க யாம் பற்றேமா? ஏன்னா நீ பாட்டு பாடி நான் கேட்கக்கூடாதா? உன் பாமாலை ஏற்க யாம் பற்றேமா, ஏமம் கொடுக்க அறியேமோ? உனக்கு என்ன எதனும் கொடுக்கறதுக்கு எனக்கு தெரியாத எனக்கு. கூற்றுவன் வாராமல் தடுக்க அறியாமோ தாம் என்று அங்கே பாடலை சொன்னார். பாடலை நிறுத்தி நிதானமாக சொல்லி இருக்கிறேன். கனவில் வந்த முருகப்பெருமான் சொன்ன அந்த பாடலை சொல்லி முடித்த உடனே இவருக்கு கனவு கலைஞ்சுது. ஆஹா, வள்ளி மணவாளன் முருகப்பெருமான் தானே வந்து கேட்டிருக்கார், எழுதிட வேண்டியதுதான். இல்லை, முருகனை உத்தரவு கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன, நேர அழகாக உட்கார்ந்தார். tiruchendur பிள்ளை தமிழ் எழுதி முடிச்சாச்சு.
tiruchendur பிள்ளை தமிழ் பகழி கூத்தருடையது எழுதி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு என்ன பண்ணுறது, வீட்டிலேயே வச்சு என்ன பண்ணுறது, நேர கோவிலுக்கு போனார், tiruchendur கோவிலுக்கு. அங்கிருந்த அந்த அர்ச்சகர் மற்றும் உள்ள அங்கே முக்கியஸ்தர்கள் எல்லார்ட்டையும் போய் விவரத்தை சொல்லி, முருகப்பெருமான் வந்தார், சொன்னார், இப்படி அடியேன் எழுதியிருக்கிறேன். <laughs> வந்தாரா இவர் கனவுல வந்து நின்னாரா? பூமாது போற்றும் புகழ் பகழி கூத்தா அப்படின்னு இவர் பேரை சொல்லி, உன் பாமாலை கேட்கையாம் பட்டோமா அப்படின்னு கேட்டாராம் இவர்கிட்ட. இவரு போய வேலையை பார்த்துக்கிட்டு யாரும் இவருக்கு மரியாதை கொடுக்கவில்லை, அவமானப்படுத்தி விரட்டினார்கள். அன்னிலேந்து இன்னி வரைக்கும் இப்போ ஒரு திருப்தி இருக்குல்ல. உண்மையான ஆன்மீகவாதிகள்னாக்க ஆன்மீகவாதிகளே அதை நம்ப மாட்டான், அவமானப்படுத்தத்தான் படுத்துவான். அதான் உலகம் அப்படிதான் இருக்கு, என்னத்தை செய்ய தெரியுதா? அவர் வருத்தப்பட்டார். யாரு? நம்ம பகழி கூத்தர். ஐயோ முருகா, நீ சொல்லிதான் நான் இவ்வளவு பண்ணினேன், இவர்கள் இவ்வாறு பேசுகிறார்களேன்னு. நான் கனவுல வந்து சொன்ன கந்த கடவுள் இங்கே ஒன்றும் குரலே கொடுக்கல, வாயே திறக்கல. ஒரு 3 மாத காலங்கள் ஐயா, சொல்றதுக்கே ஒரு மாதிரி இருக்கு பாருங்க. 3 மாத காலம் அங்கே இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல், வழி இல்லாமல், எதையோ கிடச்சது தின்னு கிடச்ச இடத்துல படுத்து பகழி கூத்தர் யாரு? முருகப்பெருமானுடைய அருளை பெற்றவர். முருகன் சொல்லி tiruchendur பிள்ளை தமிழ் எழுதின அவருக்கே இந்த நிலை. நாமெல்லாம் எந்த மூலை? ஆனால் ஒவ்வொருவரும் நெஞ்சில் கை வைத்துக் கொள்ளுங்கள். இன்று தெய்வம் நம்மை எந்த உயர்ந்த நிலையில் வைத்திருக்கிறது? அட போங்க சார், நீங்கள் வேற, காசு இல்லை பணம் இல்லைன்னு கோடிக்கணக்காக செல்வம் வைத்து கொண்டிருப்பவர்கள் படுத்தால் தூக்கம் வரலன்றாங்க. பல பேர் படுக்கவே முடியல. தினந்தோறும் மருத்துவர் வரார், வந்துட்டு ஏதோ கொஞ்சம் பணத்தை வாங்கிட்டு போறாரு. அப்படின்னு எவ்வளவுங்க? ஒரு நாளைக்கு 40,000 ரூபா தான் என் வீட்டிலேருந்து வாங்கிக்கிறார் அவர். எனக்கு காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லை, போச்சு, என்னத்தை பண்ண போகிறோம்? நல்லதா சும்மா ஆரோக்கியமாக அப்படி கொடுத்துருக்கானா? ஏப்பா நல்லது செஞ்சுட்டு நன்னா இருப்போமே, என்ன குறை தெரிகின்றதா? நல்லவர்கள் பட்ட கஷ்டங்களை பார்க்கும் பொழுது தெய்வம் நம்மை மிகவும் உயர்ந்த இடத்தில் வைத்திருக்கிறது. முருகப்பெருமானை போய் சொல்லியுமே எழுதியுமே இப்படிப்பட்ட நம்ம பகழி கூத்தருக்கு அங்கு எந்த விதமான உதவியும் இல்லை. உதவி கிடைக்காட்டி கூட பரவாயில்ல, அவமானப்படுத்தி அனுப்பினார்கள். 3 மாத காலம் நல்ல சோத்துக்கு வழி இல்லை, நல்ல தங்குற இடத்துக்கு வழி கிடையாது. என்ன பண்ணுறது? பக்கத்துலேயே குலசேகரன் பட்டினம். அந்த குலசேகரன் பட்டினத்தில் காத்த பெருமாள் மூப்பனார்னு ஒருத்தர், ரொம்ப பெரிய ஒரு ஜமீன்தார். அவர் ஜமீன்தாருங்கிறது பணக்காரர் செல்வந்தருங்கிறத விட அவருடைய மனசு இருக்க அவ்வளோ பெருசு. அடுத்தது தூய்மையான பக்திமான். Tiruchendur ஆண்டவன் பெயரை சொல்லாத நாளும் கிடையாது, நினைக்காத நேரமும் கிடையாது. அவர் கனவுல போய் யாரு? அந்த கடவுள் காத்த பெருமாள் பக்தனே, இதை போல பகழி கூத்தனை யாம் திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் எழுத சொன்னோம், அவனும் எழுதிவிட்டான். ஆனால் இப்படி நடந்தது, அதற்கு என்ன அரங்கேற்றம் செய்ய நீ ஏற்பாடுகள் செய்ய வேண்டுமோ அதை நீ செய் அப்படின்னு கனவுல சொல்ல போறார். இப்ப அதுக்கு முன்னாடி இங்க என்ன பண்ணிட்டாரு, நம்மால் வருத்தப்பட்டு இருக்காரு இல்லையா, யாரு? பகழி கூத்தர். அவர் கனவுல போய் முருகப்பெருமான், பகழி கூத்தா கவலையே படாதடா குழந்தை, இந்த அதை வச்சுக்கோ அப்படின்னு ஒரு தங்க பதக்கம் நன்னா இவ்வளோ பெருசு அப்படி தங்க பதக்கத்தை கொடுத்துட்டு போறாரு. இவர் வந்து அப்படிங்கிற மாதிரி கனவு கலைஞ்சு பார்த்தா அவர் கனவுல கொடுத்த தங்க பதக்கம் இந்த பக்கத்தில் இருக்குது, இங்கே பக்கத்தில் இருக்கு, சும்மா இவ்வளோ பெருசு. என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ண முடியும்? இதை அப்படியே அங்கே மறு ஒலிபரப்பு செய்ததை போல அங்கே நம்ம காத்தபெருமாள் மூப்பனார் சொன்ன இல்லையா, அவர் கனவுல போய் சொல்லி கந்த கடவுள் திருச்செந்தூர் பிள்ளை தமிழை எழுதியிருக்கிறான் நம் பக்தன் பகழி கூத்தன், அதை அரங்கேற்றம் செய்ய ஏற்பாடு செய். அவர் கனவு கலைஞ்சு நேர கோவிலுக்கு வர்றார். அவர் குலசேகரன் பட்டினத்துலேருந்து நீதானம்மா வரட்டும், நாம் அதுக்குள்ளேயும் கோயிலுக்கு போயிடலாம். மறுநாள் காலையில் எல்லோருமாக வழக்கப்படி அந்த த்ரீ சுதந்திரர்கள் என்று சொல்லுவார்கள் அங்கே திருச்செந்தூரில், தீட்சிதர்கள்னு சொல்கிறோம் இல்லையா சிதம்பரத்தில், அதுபோல் அங்கே திருச்செந்தூரில் சொல்லும்பொழுது திரி சுதந்திரர்கள்னு சொல்லுவார்கள். அவர்கள் அங்கே கதவை திறந்து பார்த்தா திருச்செந்தூர் பெருமானுக்கு சாத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அந்த பதக்கம் அதை காணும். என்ன பண்ண, ஊரே கூடி ஒரே கலைபரமாக கிடக்கு. காணோம், எங்கே போச்சு, ஆச்சப்பா, ஐயோ காணோம், என்ன விபரீதம் வருமோ அப்படி இப்படின்னு பதறும் பொழுது நம்மால் காத்த பெருமாள் மூப்பனார் கரெக்டாக அங்கே போய் இறங்குறார். என்ன நடந்தது? இங்கும் ஏதோனும் பிரச்சனையா? என்ன நடந்தது சொல்லுங்கள்னா, ஐயோ அது ஏங்க கேட்குறீங்க, உங்களை மாதிரி பெரியவங்கள்லாம் தான் இதெல்லாம் கொஞ்சம் தட்டி கேட்கணும். ஐயோ என்ன விஷயம் அதை சொல்லியா முதல்ல.
இந்த மாதிரி நடந்தது. இந்த பெரிய பதக்கம், முருகப்பெருமானுடைய தங்க பதக்கம், அதை காணோம் அப்படின்னா. நாம் தவறு செய்துவிட்டு விளைவு வரும்பொழுது நாம் புலம்பியோ கூச்சல் போட்டோ பலன் இல்லை. என்னங்க இது, நாங்கள் உங்களை சொன்னதுக்காக நீங்கள் இப்போ சொல்கிறீங்களா, ஒன்றும் புரியல, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள், வாரியார் சாமி சொல்கிற மாதிரி போட்டு உடைங்கன்னார். ஒன்றுமில்லை, பகழி கூத்தர் என்ற ஒரு உத்தமமான பக்தர் வந்திருந்தார். ஆமாம், ஒருத்தன் வந்தான், ரொம்ப பாட்டு எழுதியிருக்கேன், கனவுல கந்த கடவுள் வந்து சொன்னாருன்னு நாங்கள் அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னு. அந்த உத்தமமான தூய்மையான பக்தனை அவமானப்படுத்தியதன் விளைவுதான் இது. பல்லக்கை ஒன்று தயார் செய்யுங்கள். பல்லக்கை தயார் பண்ணிக்கிட்டு எல்லாரும் இப்போ போகிறாங்க. எங்கே? பகழி கூத்தர் தங்கியிருக்கிற இடத்துக்கு. முதல்ல அரங்கேற்றம் இவர் சொன்ன போதே, ஏன் சார் அப்போ நடத்திருக்க கூடாதா சுவாமி முருகப்பெருமான்? அவன் ஏன் பண்ணுறாங்கிறதுக்கு நமக்கு என்ன சார் தெரியும்? காஸ் அண்ட் எஃபெக்ட். உங்கள் இங்கிலீஷ்காரன் அப்புறம் சொன்னான் ஐயா, அப்புறம் சொன்னான் காஸ் அண்ட் எஃபெக்ட் அப்படின்னு. ஆனால் காரண காரியம் என்று ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இங்கே வித்தும் விளைவும் சொல்லி வைத்து விட்டு போயிருக்கிறார்களே, தெரியுதா? முதல்லயே அரங்கேற்றம் நடந்ததுன்னு யாருக்கு தெரியும், என்ன சமாச்சாரம்? ஆனால் இப்போ என்ன எடுத்து பல்லக்கை தயார் செய்யுங்கள். எங்கே tiruchendur கோயிலேருந்து பல்லக்கு காலி பல்லக்கு போகுது. இதே முதல்ல அரங்கேற்றம் ஆகியிருந்தால் அது நடந்திருக்குமா? அதுக்குள்ளேயும் ஊர் முழுசும் கூடியாச்சு. இந்த விவரம் தெரிஞ்சுதுன்னு உடனே அவ்வளோ பேரும் இப்படி இந்த ஊர் வலம் இப்போ கோவிலேருந்து நேராக ஊர் வலம் இப்போ அங்கே பகழி கூத்தர் வீட்டுக்கு அரங்கேற்ற முறையாக நடந்திருந்தால் கூட இப்படிப்பட்ட ஒரு சீரும் சிறப்பும் கிடைத்திருக்காது, பேரும் புகழும் கிடைத்திருக்காது. நேரம் போன உடனே பகழி கூத்தரை மன்னிச்சுக்கோங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த அரங்கேற்றத்தை இதோ வருகின்றேன், அரங்கேற்றம் செய்கின்றேன், எனக்காக கந்த கடவுள் செய்த திருவிளையாடல் அல்லவா இது வந்து அழகாக tiruchendur பிள்ளை தமிழை பாட்டு சொல்லி, அதுக்கு பொழிப்புரை சொல்லி, கருத்துரை சொல்லி, பத உரை சொல்லி, விளக்க உரையும் சொல்லி முடித்தார். அப்போ தான் நம்ம காத்து பெருமாள் மூப்பனார் சொன்னேனே, குலசேகரம் பட்டினத்தை அவர் பெரியவர், இவருக்கு நிறைய அடி செல்வத்தை அள்ளி கொடுத்து பரிசு பொருள்களாக அந்த முருகப்பெருமான் கொடுத்த அந்த தங்க பதக்கம் அவர்கிட்ட தானே இருக்கு, அதை மீட்டு மறுபடியும் ஆலயத்தில் கொடுத்து இறைவனுக்கு அணிவிக்க செய்தார். நடந்த வரலாறு முருகன் திருவிளையாடல். இதே இவர் முறைப்படி இவர் அரங்கேற்றம் பண்ணியிருந்தா கூட இவ்வளவு பேர்களுக்கு விவரம் தெரிந்திருக்காது, இவருடைய பேரும் புகழும் பக்தியும் தூய்மையும் பரவி இருக்காது.
அந்த அரங்கேற்றத்தில் பல புலவர்கள் பெருமக்கள் வந்திருந்தார்கள். அதில் முருகப்பெருமானும் ஒரு புலவராக வந்து அங்கே இந்த திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழை பாராட்டி அவரும் ஒரு பாடல் சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அந்த பாடல்களும் உள்ளன. இதிகாச புராண காலங்கள் மட்டுமல்லாமல் நம் காலத்தில் நடந்தது. அப்படிப்பட்ட அந்த பகழி கூத்தருக்கு நல்லதை உணர்த்தி நல்லதை அருளியதைப் போல அந்த பரம்பொருள் பன்னிருகை பரமன் நமக்கும் அருள வேண்டுவோம். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய இந்த மாபெரும் செல்வங்கள் நான் இணையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.
Step into the world of redefined elegance with Vivo V40e. Buy now.
Anuj tiles. ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.